காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கம், செயின்ட் பால் கல்வியியல் கல்லூரியும் இணைந்து தேவக்கோட்டை ராம்நகர் செயின்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் மூன்றாம் ஆண்டு கைப்பந்து போட்டியை நடத்தினர். இந்த கைப்பந்து போட்டியில் ஐந்து அணிகள் கலந்து கொண்டன. இந்த போட்டியை தேவக்கோட்டை நகரமன்ற தலைவர் சுந்தரலிங்கம், நகரமன்ற துணைத் தலைவர் ரமேஷ், ஸ்ரீ ஆண்டவர் சிபிஎஸ்இ இன்டர்நேஷனல் பள்ளி தாளாளர் முத்துக்குமார் ஆகியோர் துவக்கி வைத்தனர். தேவக்கோட்டை காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தின் தலைவர் பாலமுருகன், செயலாளர் பாண்டி, பொருளாளர் கண்ணன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான புதிய தலைவர் மலைராஜ், செயலாளர் நிதில் ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்த போட்டியின் இறுதி ஆட்டத்தில் தேவக்கோட்டை நகரத்தார் மேல்நிலைப் பள்ளியும் தேப்ரித்தோ மேல்நிலைப் பள்ளியும் விளையாடியதில் தேவக்கோட்டை நகரத்தார் மேல்நிலைப் பள்ளி முதலாவது இடத்தையும், தே பிரித்தோ மேல்நிலைப் பள்ளி இரண்டாவது இடத்தையும், நகரத்தார் மேல்நிலைப்பள்ளி பி அணியினர் மூன்றாவது இடத்தையும், சென்ட் ஜோசப் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி அணியினர் நான்காவது இடத்தையும் பிடித்தனர். வெற்றி பெற்ற அணியினருக்கு தொழிலதிபர் வல்லாள மோகன் மற்றும் நகரமன்ற உறுப்பினர் ஐயப்பன் பரிசுகளையும் சான்றிதழையும் வழங்கினார். இந்த பரிசுகளும் சான்றிதழ்களும் தேவக்கோட்டை காஸ்மாஸ் லயன்ஸ் சங்கத்தினரால் வழங்கப்பட்டது. இந்த விளையாட்டுப் போட்டிக்கான ஏற்பாட்டினை தேவக்கோட்டை சமூக நல பணி ஒருங்கிணைப்பாளர் கவிஞர் சேவை மாமணி ஏகோஜி ராவ் செய்திருந்தார். இதில் தேவக்கோட்டை அனைத்து பள்ளிகளின் உடற்கல்வி ஆசிரியர்கள் மற்றும் இயக்குநர்கள் கலந்து கொண்டனர்.